வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி ரோட்டுக்கு மேலேயே அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு ஏக்கரே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் தான் சொல்கிறாங்க. உட்காந்து பேசினா குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனலில் போகிற எல்லா வீடியோஸுமே பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டில் தான் முடிஞ்ச அளவுக்கு தேடி தேடி போட்டுருக்கோங்க நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக. அதனால் சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. இந்த ஏரியாவுக்கு பக்கத்துலேயே தான் உங்களுக்கு பார்த்திங்கன்னா அதானி குழுமத்தோட சோலார் சிஸ்டம் பேனல்லாம் வச்சுருக்காங்க. இதுவும் கூட உங்களுக்கு பார்த்திங்கன்னா விலை வருங்காலத்தில் அதிகமாக இருக்குது, அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஒரு ஏக்கரே பார்த்திங்கன்னா ஆறு லட்சத்தி எழுபத்தைந்தாயிரம் தான் சொல்கிறாங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் முப்பது சென்ட் இருக்குதுங்க. இந்த ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டுமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. ஒட்டப்பிடாரம் வட்டத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி வருதுங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அக்கநாயக்கம்பட்டிங்கிற கிராமத்துக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. புதுசாக வரக்கூடிய இசிஆர் ஃபோர்வே பைபாஸுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. நல்ல வருங்காலத்தில் விலை ஏறுறதுக்கு அதிக வாய்ப்புகள் உள்ள ஏரியாவில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். ட்ரெயின் போகிறது கூட உங்களுக்கு தெரியும், ரயில்வே ட்ராக் பக்கத்துலேயே தான் அமைஞ்சிருக்கு. கரெக்டாக ஃபோர்வே பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருநெல்வேலி டு குறுக்குச்சாலை அப்படிங்கிற ஏரியாவுக்கு போகிற வழியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தாவே உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி தெரியும். மொத்தமாக ஒரு ஏக்கர் பதினஞ்சு சென்ட் இருக்குது. மொத்தமாகவே சேல்ஸ் பண்ணுறாங்க. ஆறு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் சொல்லியிருக்காங்க விலை. உட்காந்து பேசினா இன்னும் அதிகமாக விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடத்த பற்றின மேலும் தகவல் தெரிஞ்சுக்கணும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேர்த்துக்கு டிஸ்கிரிப்ஷன் எப்படி ஓப்பன் பண்ணுறேன்னு தெரியறதில்ல. டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே பாருங்கள், டைட்டில் இருக்கும். அதுக்கு கீழே மோர்ன்ட்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை தொட்டிங்கனாவே டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகிடும். அதில் உங்களுக்கு நம்பர் தெரியும். அந்த நம்பருக்கு டைரெக்டாக நீங்களே கால் பண்ணி கூட பேசிக்கலாம். இந்த வீடியோவில் நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.